வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன தொகுப்பு பார்க்க போகிறோன்னா, ஆண் பெண் வசியம், சரிங்களா? இது வந்து யார் வேணால் பண்ணலாம், சரிங்களா? கணவன் மனைவி, காதலன் காதலி, நட்பு ரீதியாக யாருக்கு யார் வேணால் பண்ணலாம், சரிங்களா? இது அந்த மாதிரி பிரயோகம். இது வந்து கை மேலே பலன் கொடுக்கும்ப்பா இந்த பிரயோகம் மேலே. என்ன ஒரே ஒன்றுனா, உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும் போதும், சரிங்களா? வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். இதுக்கு என் என்ன பொருள் தேவைன்னா, கடையில் போய் ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அந்த எலுமிச்சங்கனி வந்து வளர்பிறையினால் பார்த்து வாங்குங்க. அவங்கள்ட்ட வாங்கும்போது கடையில் எந்த ஒரு பேரம் கீரம் எதுவும் பேசாதீங்க, சரிங்களா? வளர்பிறை நாளில் ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிட்டு காலைல பிரம்ம முகூர்த்த வேளையில், சரிங்களா? பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்களுக்கு முன்னாடி நெய் விளக்கு, சரிங்களா? நெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த எலுமிச்சங்கனியை கையில் நல்லா கெட்டியமாக பிடிச்சிட்டு, உங்களுக்கு யார் வேணால் இருக்கட்டும், யாரை உங்களுக்கு வசியம் பண்ணணுமோ அவங்கள நினச்சி ஓம் ரீங் வசி வசி இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வாங்க, சரிங்களா? இது வந்து எத்தனை நாளில் நான் சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா இது வந்து வசியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனோதைரியமும் உங் உங்களோட மனசு ஒருநிலையை வச்சு தான் வசியங்கிறது வேலை செய்யும், சரிங்களா? மித்தபடி இந்த மாரணம் பேதனம் உச்சாடனம் இதெல்லாம் அது வேறு மாதிரி, சரிங்களா? வசியத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் மனசை ஒருநிலைப்படுத்தினா மட்டும்தான் வேலை செய்யுமே. அப்போ தான் குறிப்பிட்ட நாளில் நம்ம சொல்ல முடியும் உத்தரவாதம். பதினோரு நாள்னால் பதினோரு நாள், இருபத்தோரு நாள்னால் இருபத்தோரு நாளில் முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லிவிட்டு வேறு எங்கேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ வேறு எங்கேயோ நினச்சிட்டு இருந்தால் அது நீங்கள் சொல்லி பலனே இல்லை, சரிங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. வசிய மந்திரத்தை சொல்ல சொல்லும்போது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபரை நெத்தி பொட்டில் நிறுத்தி சொன்னால் மட்டும்தான் வசியங்கிறது வந்து மிக துல்லியமாக வேலை செய்யும். புரியுதுங்களா உங்களுக்கு? இருக்கிறதுலே எல்லோரும் வந்து அந்த மாறணும் டேஞ்சருங்க, மாறணும் செய்வன டேஞ்சரும்பாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் எது டேஞ்சர் அப்படின்னா வசியமும் ஆகர்ஷணமும் தான் ரொம்ப டேஞ்சர், சரிங்களா? ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே இந்த கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும், சரிங்களா? இந்த மந்திரத்தை எலுமிச்சங்கனியை கொண்டு ஓம் ரீங் வசி வசி இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லுங்கள். யா யார் உங்களை சம்மந்தப்பட்ட நபரோ அவங்களாவே உங்கள் மேலே நல்லா பேசுவாங்க, கொஞ்சம் நல்லா பழகுவாங்க. அந்த சண்டை சச்சரவுலாம் இருக்காது, சரிங்களா? ஒரு நட்பு ரீதியாகவும் பண்ணலாம், கணவன் மனைவியாகவும் சேர்ந்துருக்கவங்க பண்ணலாம், காதலன் காதலி விட்டுட்டு பேசலையா தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? இதெல்லாம் நல்ல பலன் தரும். இரவு வேளையில் தூங்கும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் தூங்குறீங்களே அந்த தலைவாணி, அந்த பலகை, அது என்ன சொல்லுவோம், அந்த தலைவாணி, அந்த தலைவாணிக்கு அடியில் இந்த எலுமிச்சங்கனியை வச்சு நீங்கள் படுத்து தூங்குங்க, சரிங்களா? காலையில் எந்திரிச்சோன்னா வழக்கம் போல் குளிச்சுட்டு சுத்த பத்தமாக விளக்கு போட்டு திருப்பியும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க. சம்மந்தப்பட்ட நபருக்கு உங்கள் மேலே ஒரு சிந்தனை வரும் அதிகமாக. சிந்த இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் இது பண்ணும்போது அவங்க அங்கே தூங்கிட்டு இருக்கும்போது உங்களை பற்றி கனவுகள் டெய்லி வர ஆரம்பிக்கும். இந்த ஒரு கை கால்லாம் நடுங்கும்ல, இந்த ப்ரெஷர் வந்தால் ஒரு மாதிரி நடுக்கம் வரும்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு தூக்கத்துலேயே ஒரு நடுக்கம் வரும். அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும், சரிங்களா? அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களை பற்றி நினப்பாங்க, நீங்கள் இல்லாத மாதிரியே அவங்க உணருவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களாவே உங்களை தேடி வந்துடுவாங்க, சரிங்களா? இது இப்படி தான் வேலை செய்யுது. இதை வந்து யார் வேணால் பயன்படுத்தலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப எளிய முறை, சரிங்களா? ரொ இது ரொம்ப சிம்பிளாக இருக்குதுன்னு விட்டுறாதீங்க. இது ரொம்பவும் பவர்ஃபுல்லும் கூட, சரிங்களா? இதில் வந்து ரீங்கார சித்து மந்திரம் இருக்குது, ஓம் ரீங் வசி வசி, சரிங்களா? இதை கொண்டு எதை வேணால் பண்ணலாம். இந்த முறையை நீங்கள் இந்த எலுமிச்சங்கனி கொண்டு இந்த முறையை நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கொடுக்கும், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை நாலு பேருக்கு சப்ஸ்கி சப்ஸ்கிரைப் பண்ண நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சரியாப்பா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. வணக்கம் நண்பர்களே.